ஹலோ எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இந்த கதை வாசிக்கிறது நிறைய பேருக்கு போரிங்காக கூட இருக்கலாம், இந்த வாய்ஸ் கேட்க கூட பிடிக்காம இருக்கலாம். நான் கதை சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக இமேஜின் பண்ணி அந்த கதையோடு ஒன்றிணையும் போது தான் அந்த கதையெல்லாம் நமக்கு புரியும். எப்போவுமே நான் ஒரு புக் படிக்கும்போது இந்த மெத்தட் தான் ட்ரை பண்ணுவேன். அந்த கதையை வாசிக்கிறதுக்கு முன்னாடி அதில் உள்ள ஒரு கேரக்டரை நான் சூஸ் பண்ணிடுவேன். அந்த கேரக்டரை நான் உருவாக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இமேஜின் பண்ணிக்குவேன். அப்படி படிக்கும்போது தான் அந்த கதை உங்களுக்கு இன்னும் எளிமையாக புரியும். இந்த புக்கை பொறுத்தவரை இந்த புக்கோட ஆத்தர் வாசகர்கள்கிட்ட பேசுகிற மாதிரியும் நண்பர்கள்கிட்ட பேசுகிற மாதிரியும் கதைகளை சொல்கிற மாதிரியும் தான் இருக்கும். இந்த புக்கை எதோட கண்டினியூவும் இல்லை. இந்த கதையை உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேளுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். இது தின் சைக்ளோபீடியாவோட அஞ்சாவது பொருள் தேன். வாங்க தேனை பற்றி பார்க்கலாம். மயிலாடுதுறைக்கும் திருவாரூருக்கும் இடையே உள்ள ஒரு சிறிய நகரம் கூத்தனூர். அங்கிருக்கும் சரஸ்வதி அம்பாள் ஆலயம் மிகவும் புகழ்பெற்றது. குறிப்பாக ஒவ்வொரு பௌர்ணமி நாளன்றும் இந்த கோயிலில் ஏகப்பட்ட கூட்டம் அழிந்தோடும். பல பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை அழைத்து வருவார்கள். தேனை தொட்டு அவர்களுடைய நாக்கில் எழுதுவார்கள். இதன் மூலம் அவர்கள் மிகப்பெரிய படிப்பாளிகளாக, சிறந்த பேச்சாளர்களாக, புத்திசாலிகளாக வருவார்கள் என்ற நம்பிக்கை. படிப்பும் புத்திசாலித்தனமும் நீண்ட கால பலன்கள். அதற்கு முன்னால் குழந்தைகளுக்கு உடனே கிடைப்பது அந்த தேனின் சுவை. சப்பு கொட்டி ரசிப்பார்கள். தேனை விரும்பாதவர்கள் உண்டா? இனிப்புகளின் சிகரமாகவே நாம் அதை மதிக்கிறோம். தித்திப்பான எதையும் தேன் போல் இனிக்கிறது என்று சொல்லி மகிழ்கிறோம். அது மட்டுமா, மனதுக்கு பிடித்தவர்களை தேனே என்று ஆசையாக அழைக்கிறோம். ஆங்கிலத்திலும் இன்னும் பல மொழிகளிலும் கூட ஹனி என்பது ஒரு மிக நெருக்கமான அன்பு சொல்தான். இதனால் புதிதாக திருமணமானவர்கள் முதன் முதலாக ஜோடியாக ஒரு ஊருக்கு செல்லும்போது அதை தேனிலவு என்று அழைக்கிறார்கள். குளிர்ச்சியான நிலவில் இனிமையான தேனை ருசிப்பது போன்ற அனுபவமாம் அது. அன்பான சக மனிதர்களுக்கு மட்டுமல்ல, நாம் மிகவும் மதிக்கின்ற பல விஷயங்களுக்கும் தேனை அடைமொழியாக பயன்படுத்துகிறோம். உதாரணமாக தமிழ் மொழியை சிறப்பிக்கும் வர்ணனைகளில் ஒன்று தேன் தமிழ். பாரதியாருடைய மிக பிரபலமான ஒரு பாடல் செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று தொடங்குகிறது. தமிழ் மட்டுமல்ல, தமிழ்நாடு என்று யாராவது சொன்னாலே அந்த சொல் தேனாக அவருடைய செவிகளில் பாய்கிறதாம். தேனுக்கு ஏன் இத்தனை மரியாதை? உண்மையிலே தேன் என்பது என்ன? எங்கிருந்து கிடைக்கிறது? பூந்தேன் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். பலவிதமான பூக்களில் மிக சிறிதளவாக இருக்கும் இந்த தேனையெல்லாம் சில பூச்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிக்கின்றன, தங்களுடைய கூட்டில் சேமித்து வைக்கின்றன.
அதனை பிழிந்து எடுக்கப்படுகிற சற்றே கெட்டியான திரவம்தான் நாம் விரும்பி உண்ணும் தேன். உங்களில் சிலர் தேன்கூட்டை நேரில் பார்த்திருக்கலாம். மரங்கள், உயரமான கட்டிடங்கள் ஆங்கில எழுத்து யூ போன்ற வடிவத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும். சுலபத்தில் அதன் அருகே நெருங்க முடியாதபடி அதனை சுற்றி எந்நேரமும் சிறு பூச்சிகள் பறந்து கொண்டிருக்கும். அந்த பூச்சிகளை தேனீக்கள் என்று அழைப்பார்கள். அதாவது தேன் ஈக்கள். சற்றும் களைப்பில்லாமல் ஓய்வெடுக்காமல் எப்போதும் உற்சாகமாக பறந்து திரிந்து வேலை பார்ப்பதால் தேனீக்கள் சுறுசுறுப்புக்கு பேர் போனவை. மனிதர்களில் கூட மிகவும் சுறுசுறுப்பாக வளைய வருகிறவர்களை அவர்கள் தேனீ மாரி என்று பாராட்டுவார்கள். ஆனால் இப்படி பரபரப்பாக வேலை பார்த்து சேகரிக்க தேன் முழுவதையும் இந்த தேனீக்கள் அனுபவிப்பதில்லை. மனிதர்கள் திட்டமிட்டு அதை பறித்து விடுகிறார்கள். உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள், சில தந்திரங்களின் மூலம் தேனீக்களை ஏமாற்றி தேன் கூடுகள் பறிக்கப்படுகின்றன. பின்னர் அதனை பிழிந்தெடுத்து தேனை பாட்டிலில் அடைத்து விற்பார்களாம். இயற்கையாக கட்டப்படுகிற இந்த தேன்கூடுகள் மட்டுமா? மனிதர்கள் செயற்கையாக உருவாக்கப்படும் தேன்கூடுகளும் உண்டு. உலகம் முழுவதும் தேனீ வளர்ப்பு என்பது மிகவும் லாபகரமான ஒரு தொழில். தேனீ பண்ணை நடத்துகிறவர்கள் தேனுக்காக பூச்சிகளை வளர்ப்பார்கள். அவை சேகரித்து வைக்கிற தேனில் கொஞ்சத்தை மட்டும் அவற்றுக்கு விட்டு வைத்துவிட்டு மீதத்தை பிழிந்தெடுத்து விற்று விடுவார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பூக்களில் மலர்களில் இருந்து தேனை சேகரித்து கொண்டிருக்கிறது. அவை அனைத்தும் மனிதர்களின் தேவைக்கு பிழிந்தெடுக்கப்படுகின்றன. லிட்டர் கணக்கில் தேன் விற்று கொண்டே இருக்கிறது. பூச்சிகள் சேகரித்த தேனை நாம் இப்படி எடுத்துக்கொள்வது நியாயம்தானா? இதை பற்றி இருவிதமான கருத்துக்கள் உலாவுகின்றன. பாலுக்காக மாடு வளர்ப்பதும் தேனுக்காக தேனீகளை வளர்ப்பதும் ஒன்றுதானே என்று அலட்சியமாக பேசுகிற ஒரு கட்சி. தேனீயின் உழைப்பை நாம் திருடுவது நியாயமே இல்லை என பொங்குகிறது இன்னொரு தரப்பு. இந்த இரண்டு கட்சிகளுக்கும் பொதுவாக நாலடியார் என்ற பழந்தமிழ் நூலில் இது குறித்து ஒரு வித்தியாசமான கோணம் பேசப்படுகிறது. சுவையான அந்த பாடலையும் அதன் பொருளையும் பார்ப்போம். ஊடா அதுவும் உண்ணா அதுவும் தாம் உடம்பும் சிற்றும் கெடாஅத நல் அறமும் செய்யார் கெடாஅது வைத்து ஈட்டினார் இழப்பார் வான்தேய் மலை நாடா உய்த்து ஈட்டும் தேனீக் கரி. வானத்தை தொடுகிற அளவுக்கு உயரமான மலைநாட்டைச் சேர்ந்தவனே. சிலர் நன்றாக சம்பாதிக்கிறார்கள். ஆனால் அதை செலவு செய்ய மாட்டார்கள். நன்கு சாப்பிட மாட்டார்கள். நல்ல ஆடைகளை உடுத்த மாட்டார்கள். சுகமாக வாழ மாட்டார்கள். பரவாயில்லை, அவர்களுக்கு அந்த காசு பயன்படாது என்றால் அதை மற்றவர்களுக்கு, அதாவது காசு தேவைப்படும் ஏழைகளுக்கு கொடுத்து விடலாமே. இவர்கள் அதையும் செய்ய மாட்டார்கள். மொத்த பணத்தையும் யாரிடம் கொடுக்காமல் தங்கள் அனுபவிக்காமல் சேர்த்து வைப்பார்கள்.
ஆனால் இவர்கள் இப்படி சிரமப்பட்டு சேர்த்த செல்வமெல்லாம் பின்னர் இவர்களுக்கு பயன்படாது. அவற்றை வேறு யாரோதான் எடுத்து அனுபவிப்பார்கள். இது போன்ற கஞ்சர்கள் தேனீக்களைப் போல. அவை பல மலர்களில் இருந்து தேனை கொண்டு வந்து சேகரிக்கும். பின்னர் வேறு யாரோ அவற்றை எடுத்து சென்று குடித்து மகிழ்வார்கள். ஆகவே சம்பாதிக்கும் காசில் கொஞ்சம் செலவு செய். கொஞ்சம் மற்றவர்களுக்கு கொடு. மொத்தத்தையும் பூட்டி வைக்காதே. அது யாருக்கும் பயனின்றி வீணாகும். தேன்கூட்டில் பல வகை தேனீகள் உண்டு. ராணி தேனீ, பணித்தேனீ மற்றும் ஆண் தேனீ. இவற்றில் ராணி தேனீக்கு தான் மரியாதை மிக அதிகம். இது மற்ற தேனீக்களையெல்லாம் விட அளவில் பெரியதாக இருக்கும். ஒவ்வொரு தேன்கூட்டிலும் ஒரே ஒரு ராணி தேனீ தான் இருக்கும். அதே கூட்டில் பணித்தேனீ அல்லது வேலைக்கார தேனீ என்று அழைக்கப்படும் சிறிய தேனீக்கள் ஆயிரக்கணக்கில் காணப்படும். சொல்லப்போனால் அந்த கூட்டை கட்டுவதே இந்த தேனீக்கள் தான். வெளியே சென்று மலர்களில் இருந்து தேனை உறிஞ்சி வருவதும் இவைதான். பணித்தேனீக்களை விட சற்றே பெரிய, ஆனால் ராணி தேனீயை விட சிறியதாக காணப்படுவது ஆண் தேனீ. வேண்டுமானால் இதனை ராஜா தேனீ என்று கூட அழைக்கலாம். ஒரு கூட்டுக்கு ஒரு ராணி தேனீ உண்டு என்று பார்த்தோம். ஆனால் அதே கூட்டில் 100க்கும் மேற்பட்ட ஆண் தேனீக்கள் இருக்கலாம். ராணி தேனீ இடுகிற முட்டைகளில் இருந்துதான் புதிய பணித்தேனீகளும் ஆண் தேனீகளும் தோன்றுகின்றன. இவை அனைத்தும் கச்சிதமாக ஒருங்கே வேலை பார்த்து அந்த கூட்டை மென்மேலும் பெரிதாக்குகின்றன. தேனை சேகரித்து வளப்படுத்துகின்றன. ஒவ்வொரு தேன்கூடும் ஒரு பெரிய இயற்கை அதிசயம்தான். தேனீக்களிடையே தென்படும் அதிகார பகிர்தல், அவற்றின் ஒழுங்கு, பணி நேர்த்தி, அவை தமது கூட்டை மிக பலமாகவும் சிறப்பாகவும் அமைக்கும் விதம் என்று பல விஷயங்கள் நிபுணர்கள் மிகுந்த வியப்புடன் கவனிக்கிறார்கள். ஆராய்ச்சியாளர்கள் அதன் நுட்பங்களை வேறு துறையில் பயனுள்ள வகையில் உபயோகப்படுத்தி வருகிறார்கள். தேன் என்பது நம் உணவில் இனிப்பை சேர்க்கும் விஷயம் மட்டுமல்ல, அது உடலுக்கு மிகவும் நல்லது, ஆரோக்கியமானது, பல நோய்களில் தடுக்க வல்லது. இதே காரணத்தினால் தேன் மருந்தாகவும் பயன்படுகிறது. பாட்டி வைத்தியம் தொடங்கி ஆயுர்வேதம், நாட்டு வைத்தியம், ஆங்கில மருத்துவம் என்று எதை எடுத்துக்கொண்டாலும் தேன் சாப்பிடுவதை ஊக்குவிக்கிறார்கள். பல்வேறு சூரணங்கள், பொடிகளை தேனில் குழைத்து சாப்பிடுவதும் மிகவும் நல்லது. எடை குறைக்க விரும்புகிறவர்கள் தினமும் காலையில் எழுந்தவுடன் ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் தேன், கொஞ்சம் எலுமிச்சை சாற்றை சேர்த்து குடிப்பார்கள். இதன் மூலம் மெலியும் என நம்பப்படுகிறது. தேனின் இன்னொரு சிறப்பம்சம் அது எளிதில் கெட்டுப்போவதில்லை. சுத்தமான தேனை பல மாதங்களுக்கு, ஆண்டுகளுக்கு கூட வைத்திருந்து சாப்பிடலாம் என்பார்கள். சுத்தமான தேனா? அப்படியானால் அசுத்தமான தேனும் இருக்கிறதா? அதை ஏன் கேட்கிறீர்கள்? இன்றைக்கு சந்தையில் கிடைக்கும் தேன் பாட்டில்களில் ஏகப்பட்ட போலிகள், கலப்படங்கள் உண்டு. இவற்றை சாப்பிட்டால் ஆரோக்கியத்துக்கு பதில் அவஸ்தைதான் மிஞ்சும். கவனம் தேவை. கலப்பட தேனை எப்படி கண்டுபிடிப்பது? சிரமம் இல்லை. அக்மார்க் எனப்படும் அரசாங்க தர முத்திரை பெற்ற தேனை மட்டும் வாங்கினாலே போதும். விலை குறைவு என்று கண்டதையும் வாங்கிவிட்டு பின்னர் சிரமப்பட வேண்டாம்.
ராமாயண குகன் கதை கேட்டிருப்பீர்கள். கங்கைக் கரையில் படகு ஓட்டும் குழுவின் தலைவன் அவன். தசரதனின் மகன் காட்டுக்கு வருகிறான் என்று தெரிந்தவுடன் அவரைச் சென்று சந்தித்தான். அவர் தன்னுடைய அன்பைச் சொல்லி வணங்கி நின்றான். அவருக்கு பல பரிசுகளை தந்து கௌரவித்தான். அப்படி குகன் ராமனுக்கு தந்த பரிசுகளில் ஒன்று தேன். காட்டில் பழங்கள், காய்கள் என்று எத்தனையோ சிறந்த பொருட்கள் எல்லாம் கிடைக்கின்றன. குகன் ஏன் ராமனுக்கு தேனை தர வேண்டும்? இதற்கு ஒரு சுவாரஸ்யமான விளக்கம் தரப்படுகிறது. பழங்களோ காய்களோ மரத்தின் கீழ்ப்பகுதியில் இருக்கும். யார் வேண்டுமானால் அவற்றை எளிதில் பறித்து விடலாம். ஆனால் தேன் அப்படி இல்லை. மிக உயரத்தில்தான் கிடைக்கும். அதுவும் சும்மா கிடைத்து விடாது. அதற்கென்று மெனக்கெட்டு உழைத்து எடுக்க வேண்டும். தான் ராமன் மீது கொண்ட அன்பு எத்தனை உயரமானது என்று காண்பிக்க விரும்பினான் குகன். அதற்காக அவருக்கு தேன் கொண்டு வந்து உபசரித்தான். ராமன் மட்டுமல்ல, முருகனுக்கும் தேன் என்றால் பிரியம்தான். அவர் வள்ளியை திருமணம் செய்து கொள்வதற்கு முதியவராக வேடம் போட்டு வந்தார். அவரை கண்டு ஏமாந்த வள்ளி, வாங்க பெரியவரே, உட்கார்ந்து சாப்பிடுங்க என்று தேனும் தினைமாவும் பரிமாறினாள். அதனால்தான் இன்றைக்கும் பல முருகன் கோவில்களில் தேன் தினைமாவு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. மிகவும் ருசியான சத்தான உணவு பண்டம் இது. தமிழில் தேனை முன்வைத்து பல பழமொழிகள் உண்டு. அவற்றில் மிக பிரபலமானது, தேனை எடுத்தவன் புறங்கையை நக்காமல் இருப்பானா? அப்போதெல்லாம் தேனை கரண்டியிலோ ஸ்பூனிலோ எடுத்து பரிமாறும் பழக்கம் இல்லை. கையிலே அள்ளி ஊற்றுவார்கள். அந்த தேனில் கொஞ்சம் ஊற்றியவர்கள் கையில் ஒட்டிக் கொள்ளும். பரிமாறி முடிந்த பின் அந்த தேனை வீணாக்க முடியுமா? அப்படியே நக்கிச் சாப்பிட்டு விடுவார்களாம். அது அவர்களுக்கு கூடுதல் ருசியாக இருக்கும். இதேபோல் ஒரு வேலையை செய்கிறவர்கள் அதன் மூலம் கிடைக்கும் எக்ஸ்ட்ரா பலன்களை தான் மிகவும் விரும்புகிறார்கள். பள்ளியில் நடக்கும் ஸ்பெஷல் கிளாஸ்களின் போது தரப்படும் பிஸ்கட் மட்டும் ரொம்ப சுவையாக இருக்கிறதல்லவா? அதேபோல்தான். ஆயுர்வேத மையங்களில் ராஜகீயம் என்று ஒரு விசேஷ சாப்பாட்டை பரிமாறுவார்கள். அந்த காலத்தில் ராஜாக்களுக்கும் ராணிகளுக்கும் உண்டது போல் சிறப்பான, ருசியான, அதே சமயம் நம் உடலுக்கு ஏற்ற ஆரோக்கியமான விருந்து அது. அந்த ராஜகீயம் வரிசையில் நிறைவாக உள்ளங்கையில் ஒரு ஸ்பூன் தேன் ஊற்றப்படும். அதை குடித்து விருந்தை பூர்த்தி செய்ய வேண்டும். ஏன் அப்படி? தேனை ஏன் கடைசியாக வைத்தார்கள்? காரணம் இருக்கிறது. தேன் சாப்பிட்டால் அதுவரை உண்ட உணவு சிறப்பாக ஜீரணமாகும். அதே சமயம் அந்த தேனின் இனிப்பு நெடுநேரம் நம் நாவில் தங்கியிருக்கும். சாப்பிட்ட விருந்தின் சுவையை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கும். அடுத்த பொருள் தேங்காய். உலகில் எத்தனையோ பழங்கள் இருந்தாலும் அவற்றில் மூன்றை மட்டும்தான் தமிழில் முக்கனி என்றே சிறப்பாக குறிப்பிடுகிறோம். மா, பலா, வாழை. ஒருவேளை இந்த முக்கனிகளோடு நான்காவது ஒரு கனியை சேர்த்து நாற்கனியாக மாற்றுவதென்றால் அந்த சிறப்பு எந்த கனிக்கு கிடைக்கும்? இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறவர் வள்ளலார். அவரது பாடலில் ஒன்றில் தீம், பலா, வாழை, மா, தென்னை என்று தென்னை சிறந்தன என்று தெளிவாக பட்டியல் போட்டிருக்கிறார். தீம் என்றால் இனிமையான, பலா, வாழை, மா, அவற்றோடு நான்காவதாக தென்னை.
பழங்களின் பட்டியலில் தென்னை எப்படி வந்தது? அது தேங்காய் அல்லவா? ஆனால் ஆங்கிலத்தில் அந்த தேங்காயை கோகனட் என்று சொல்கிறோம். நட் என்றால் என்ன? நட் என்றால் ஒருவேளை அது பருப்பு வகையை சார்ந்ததா இருக்குமோ? உண்மையிலே தேங்காய் என்பது காயும் அல்ல, பருப்பும் அல்ல. ஒரு விசேஷ வகை பழம்தான். தமிழில் அதனை தெங்கம்பழம், தென்னங்கனி என்று குறிப்பிடுகிற வழக்கம் உண்டு. தேங்காயின் இன்னொரு சிறப்பு, அதை அப்படியே தரையில் நட்டு வைத்தால் போதும், முளைவிட்டு மரமாக வளர்ந்துவிடும். அந்த விதத்தில் உலகின் மிகப்பெரிய விதை அதுதான். போர்ச்சுகீசிய மற்றும் ஸ்பானிய மொழிகளில் கோக என்றால் தலை என்று அர்த்தம். பார்ப்பதற்கு தேங்காயும் மனித தலை போலவே இருப்பதால் அதனை கோகனட் என்று அழைக்க ஆரம்பித்தார்கள். சந்தேகம் இருந்தால் ஒரு தேங்காயை எடுத்து நாரை உரித்து பாருங்கள். உச்சியில் அக் வடிவத்தில் இருக்கும். அக் வடிவத்தில் மூன்று ஓட்டைகளை பார்ப்பதற்கு அந்த அச்சு அசல் மனித உருவம் போல் தெரியும். இதே காரணத்தால் நம் ஊரில் கூட தேங்காயை மூணு கண் கொண்ட சிவபெருமானுக்கு ஒப்பிடுவார்கள். சிவன் மட்டுமல்ல, எல்லா சாமிக்கும் தேங்காயை உடைக்கும் பழக்கம் இந்து மதத்தில் மட்டும் உண்டு. பல வீடுகளிலும் தேங்காயை நடுவே பிளந்து இரண்டாக உடைப்பார்கள். அந்த தேங்காயை பிசிறில்லாமல் நன்றாக உடைத்தால் அவர்கள் நினைத்த விஷயம் நல்லபடியாக நிறைவேறும் என்ற நம்பிக்கை. இன்னும் சிலர் தேங்காயை ஓங்கி தரையில் அடித்து பல துண்டுகளாக்கி விடுவார்கள். இதற்கு சிதறு தேங்காய் என்று பெயர். பெரிய கோயில்களிலெல்லாம் சிதறு தேங்காய் உடைப்பதற்கென்றே தனி இடம் இருக்கும். தாங்கள் நினைத்தது நடந்தால் கடவுளுக்கு 108 தேங்காய்களை ஒவ்வொன்றாக உடைக்கிறவர்கள் உண்டு. அதை பொறுக்கி தின்பதற்காக பக்கத்திலே சிறு பிள்ளைகளும் சுற்றி கொண்டிருக்கும். இறைவன் முன்னால் தேங்காயை ஏன் உடைக்கிறோம்? அதற்கு ஒரு சுவாரஸ்யமான விளக்கம் தரப்படுகிறது. தேங்காயை பார்த்தால் மனிதனின் தலை மாதிரியே தெரிகிறதல்லவா? அதை உடைப்பதன் மூலம் நம்முடைய கர்வங்களை சிதறடித்து கடவுளுக்கு ஐக்கியமாகி விடுகிறோம். சபரிமலை ஐயப்பன் ஆலயத்துக்கு இருமுடி கட்டி செல்கிறவர்கள் தேங்காயில் துளையிட்டு உள்ளே இருக்கும் தண்ணீரை எல்லாம் வடிகட்டிவிட்டு அதில் நெய்யை ஊற்றி எடுத்துச் செல்வார்கள். இதன் அர்த்தம் நமக்குள் உள்ள ஆசைகளை வெளியேற்றிவிட்டு அதில் பக்தி, ஞானம் போன்ற எண்ணங்களை நிரப்பிக்கொள்ள வேண்டும். இப்படி தேங்காயை முன்வைத்து பல தத்துவ அசல்கள் உண்டு. நமக்கு அதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் ஜாலியாக ஒரு தேங்காய் விளையாட்டை பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஆடி பண்டிகையின் போது தேங்காய் சுடுவார்கள். வேறெங்கும் பார்க்க முடியாத மிக வித்தியாசமான சுவை கொண்டாட்ட பண்டம் அது. ஒரு தேங்காயை எடுத்து நன்றாக நாரை உரித்து சுத்தப்படுத்தி கொள்வார்கள். பின்னர் அதில் ஓட்டை போட்டு உள்ளே உள்ள இளநீரை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி விடுவார்கள். அடுத்து அந்த தேங்காய்க்குள் அரிசி, எள், பச்சரிசி, பச்சை பயிறு, நாட்டு சர்க்கரை போன்றவற்றை நிரப்பி கொஞ்சம் இளநீரையும் ஊற்றுவார்கள். பின்னர் அந்த துளையை ஒரு குச்சியை சொருகி அடுப்பில் அப்படியே தேங்காயை காண்பித்து சுடுவார்கள். சிறிது நேரத்தில் உள்ளே இருக்கும் இளநீரில் அரிசி போன்றவை நன்றாக வெந்து அதனுடைய தேங்காயும் கலந்து வித்தியாசமாக மாறியிருக்கும். அப்படியே அதை உடைத்து சாப்பிட்டால் ருசி அள்ளி கொண்டு போகும்.
அது சரி, தேங்காய்க்குள் இருக்கும் தண்ணீரை ஏன் இளநீர் என்று சொல்கிறோம்? பொதுவாக தேங்காய் விளையும் தென்னை மரங்கள் மிகவும் உயரமாக வளர்கிறவை. கடற்கரை உள்ளிட்ட மணற்பாங்கான பகுதிகளில் இவற்றை அதிகம் பார்க்கலாம். இந்த மரங்கள் காய்க்கத் தொடங்கிய உடனே அவற்றை பறித்து வெட்டி பார்த்தால் உள்ளே வெறும் தண்ணீர் தான் இருக்கும். தேங்காயே இருக்காது. பறிக்காமல் அப்படியே கொஞ்ச நாள் விட்டுவிட்டால் இந்த நீர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து தேங்காயின் அளவு அதிகரிக்கும். அதனால்தான் கடைகளில் நாம் வாங்கும் தேங்காயை உடைத்தால் கொஞ்சூண்டு நீர் மட்டும் வருகிறது. ஆனால் இளநீர்காரரிடம் வாங்குகிற தேங்காயில் மட்டும் நிறைய நீர் இருக்கிறது. அந்த நீர் தேங்காய் முற்றிப் போவதற்கு முன்பாக எடுக்கப்படும் நீர், அதாவது இளம் நீர். அதையே நாம் இளநீர், இளநீ, எளநீ என்று பல பெயர்களில் குறிப்பிடுகிறோம். கோடை முதல் மழை வரை பெரிய நகரங்கள் தொடங்கி சிறிய கிராமங்கள் வரை இளநீர் கொத்துக்களை சைக்கிளிலோ வண்டிகளிலோ வைத்து தள்ளிக் கொண்டு வரும் வியாபாரிகளை பார்க்கலாம். அவர்கள் அந்த இளநீரை அரிவாள் கொத்தி எடுப்பதும் சரசரவென்று சீவி தருவதும் கண்கொள்ளா காட்சி. இளநீரை ஸ்ட்ரா போட்டு குடிக்கும் நாகரிகமெல்லாம் சமீபத்தில் வந்ததுதான். அப்படியே உடம்பில் ஊற்றிக்கொண்டு குடிப்பதுதான் பலருக்கு பிடிக்கும். இப்போது அந்த பிரச்சனையே இல்லை. எல்லோருக்கும் வசதியாக இளநீர் சாஷே வடிவில் பெட்டிக் கடைகளில் கூட கிடைக்கிறது. வாங்கி கத்தரித்து குடிக்க வேண்டியதுதான். இளநீர் மிகவும் சுவையான பானம் மட்டுமல்ல, உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சி தரும். வயிற்று பிரச்சனைகள், சிறுநீர் கழிப்பதில் கோளாறுகள் இருந்தால் சரிப்படுத்திவிடும். கண்ட ரசாயன திரவியங்களை குடித்து உடம்பை கெடுத்துக் கொள்வதற்கு பதிலாக இயற்கை கோவலான இளநீர் குடிப்பதும் உத்தமம். வழக்கமான பச்சை இளநீர் தவிர லேசான ஆரஞ்சு நிறத்திலும் ஒரு இளநீர் கிடைக்கும். இதனை செவ்விளநீர் என்று அழைப்பார்கள். அதன் சுவை மிகவும் பிரமாதமானது. சில இளநீர்களில் வெறும் நீர் மட்டும்தான் இருக்கும். வேறு சிலவற்றில் நீரோடு கொஞ்சம் தேங்காயும் மிதக்கும். மென்மையான அந்த காயின் அலாதி ருசிக்காகவே இளநீர் சீவ சொல்கிறவர்கள் கூட உண்டு. நாம் கைகளில் அலேக்காக வழுக்கிச் செல்லும் அந்த இளம் தேங்காய்க்கு வழுக்கை என்று அழகான பெயர். நாம் இலசாக வெட்டி சாப்பிடும் இந்த தேங்காய் தாவரம் உண்மையில் மிக மிக பழசு. உலகின் மிக பழமையான கதைகளில் ஒன்றான சிந்துபாத் பயணங்களில் கூட தேங்காய் வருகிறது. சிந்துபாத் ஒரு ஊருக்கு செல்கிறான். அங்கே எப்படி பிழைப்பது, என்ன வேலை செய்து சம்பாதிப்பது என்று அவனுக்கு எதுவும் புரியவில்லை. இந்த சிந்தனையில் அவன் ஆழ்ந்திருந்த போது மரத்து மேலிருந்து ஒரு குரங்கு கத்துகிறது. சீ, சும்மா இரு என்று அதன் மீது ஒரு கல்லை தூக்கி எறிகிறான் சிந்துபாத். உடனே பதிலுக்கு அந்த குரங்கு ஒரு தேங்காயை பறித்து சிந்துபாத் மேல் எறிகிறது. அதை பார்த்த சிந்துபாத்துக்கு பிரமாதமான ஒரு யோசனை தோன்றுகிறது. சட்டென்று வரிசையாக பல கற்களை எடுத்து அந்த மரங்களின் மேல் இருந்த குரங்குகளை குறிவைத்து எறிகிறான் சிந்துபாத். அங்கேயும் அங்கிருந்து தேங்காய்களை பறித்து எறிகின்றன. கொஞ்ச நேரம் கழித்து அந்த தேங்காய்களை எல்லாம் சிந்துபாத் சேகரித்துக் கொள்கிறான். ஊருக்குள் அவற்றை விற்று சம்பாதிக்கிறான். மரம் ஏறாமலே தேங்காய் கை நிறைய காசு. தேங்காயில் புரதச்சத்து நிறைய உண்டு. பொட்டாசியமும் அதிகம்.
இன்னும் பாஸ்பரஸ், வைட்டமின் சி என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இதனால் இளநீராகவோ தேங்காயாகவோ அதை நேரடியாக சாப்பிடுகிறோம். சமையலில் சேர்த்துக் கொள்கிறோம். இதன் மூலம் ஜீரண பிரச்சனைகள் தீரும், கண்கள் குளிர்ச்சி பெறும். வாய்ப்புண் வந்தால் கொஞ்சம் தேங்காய் துருவலை மென்று அதன் பாலை புண் உள்ள இடத்தில் படிய விடுவதுதான் அருமருந்து. இது தவிர தேங்காயிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயும் சமையலுக்கு பயன்படும். அதை தலையில் தேய்த்து கொள்வதன் மூலம் கூந்தல் மெருகேறும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ரகசியம். நீர் வற்றிய தேங்காயை கொப்பரை என்று அழைப்பார்கள். வழக்கமாக தேங்காயை வெயிலில் உலர்த்தி தயாரிக்கப்படும் பொருள் இது. இந்த கொப்பரையை உதிர்த்து தேங்காய் பொடி, துருவல் போன்ற தயாரிக்கப்படுகிறது. இவையும் சமையலில் நன்கு பயன்படுகிறது. இவற்றில் தேங்காய் எண்ணெய் எடுக்கப்படுகிறது. தேங்காய் எண்ணெயை வெறுமனவே தலைக்கு தடவி கொள்வது, சமையல் செய்வது என்று நாம் சின்ன அளவில் பயன்படுத்தி கொண்டிருக்கையில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கோஷ்டி அதை வைத்து வானத்தில் பறந்து விட்டார்கள் தெரியுமா? புகழ்பெற்ற விமான சேவை நிறுவனமான விர்ஜின் அட்லாண்டிக் தான் பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருள்களுக்கு மாற்றாக தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தி பார்த்தது. கொஞ்சம் பெட்ரோல், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் பாமாயில் என்று கலந்து இந்த மாற்று எரிபொருளை அவர்கள் தயாரித்தார்கள். அதன் மூலம் அவர்களுடைய விமானம் லண்டனிலிருந்து ஆம்ஸ்டர்டாம் வரை வெற்றிகரமாக பறந்தது. தேங்காய் எண்ணெய் உள்ளிட்ட தாவர எண்ணெய்களையும் விமானம் ஓட்டுவது தொடங்கி இன்னும் பல விதங்களில் பயன்படுத்த முடியும் என்று ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளார்கள். இதன் மூலம் வருங்காலத்தில் தேங்காயின் முக்கியத்துவம் மேலும் அதிகரிக்கும். சுருக்கமாகச் சொன்னால் தென்னை மரத்தின் காயில் தொடங்கி நார் வரை எல்லாமே ஏதாவது ஒரு விதத்தில் மனிதனுக்கு பயன்படும். அதனால்தான் இந்த தாவரத்தை மலையாளத்தில் கல்ப விருட்சம் என்று அழைப்பார்கள். அதாவது நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை அப்படியே தரும் மரம். கேரளாவில் மட்டுமல்ல, தமிழ் கலாச்சாரத்திலும் பல விதங்களில் தேங்காய்க்கு முக்கியம் தரப்படுகிறது. உதாரணமாக நம் கிராமங்களில் திருவிழா நேரங்களில் தலையில் கரகம் ஏந்தி ஆடும் நாட்டுப்புற கலைகளில் அந்த கரக குடத்தின் உச்சியில் தேங்காய் வைக்கப்பட்டிருக்கும். பல ஆண்டுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் கல் மணம் என்ற பெயரில் ஒரு மேடை நாடகம் நடைபெற்றது. புகழ்பெற்ற திரைப்பட நகைச்சுவை நடிகர் கே. ஏ. தங்கவேலு அந்த நாடகத்தை பார்த்து ரசித்து மகிழ்ந்தார். கல்மணம் நாடகத்தில் ஒரு தேங்காய் வியாபாரி கதாபாத்திரம். அதை மிகச் சிறப்பாக நடித்தார் ஒருவர். அந்த நடிகரை கே. ஏ. தங்கவேலு மனம் திறந்து பாராட்டினார். உங்க பேர் என்னங்க? சீனிவாசன் என்றார் அந்த நடிகர். இனி வெறுமனவே சீனிவாசன் என்று சொல்லாதீங்க, தேங்காய் சீனிவாசன்னு சொல்லுங்க என்றார் கே. ஏ. தங்கவேலு. உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு. அவர் சொன்னது அப்படியே பலித்தது. இன்றைக்கும் தமிழ் சினிமாவில் தேங்காய் என்று சொன்னதும் சட்டென்று ஞாபகத்துக்கு வருகிற அளவுக்கு அவர் சிறப்பாக ஜொலித்தார். நம் ஊரில் தேங்காயை முன்வைத்து பல பழமொழிகள் சொலவடைகளும் உண்டு. அவற்றில் மிகவும் வேடிக்கையான ஒன்று நாய் பெற்ற தெங்கம்பழம் போல. நாய்க்கு தேங்காவை உடைத்து தின்ன தெரியாது. அதன் கையில் ஒரு தேங்காய் கிடைத்தால் என்னாகும்? சாப்பிடாமல் சும்மா அதை உருட்டி உருட்டி வேடிக்கை பார்க்கும். அவ்வளவுதான். அதேபோல் ஒரு பொருளை பெற்றும் அதை பயன்படுத்தாமல் வீணாக்குகிறவர்களை பார்த்து நாய் பெற்ற தெங்கம்பழம் போல என்று கேலியாக சொல்வார்கள். இதேபோல் நகைச்சுவையாக யதார்த்தத்தை சொல்லும் இன்னொரு பழமொழி, கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைத்தாற்போல். பிள்ளையாருக்கு ஒருவர் தேங்காய் உடைக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை காசு போட்டு வாங்க வேண்டும். அல்லது அவரே சொந்தமாக தென்னை மரம் வைத்து தேங்காய் பறிக்க வேண்டும். அப்படி இல்லாமல் யாரோ வைத்திருக்கும் கடையில் தேங்காயை எடுத்து பக்கத்தில் இருக்கும் பிள்ளையாருக்கு உடைத்தால் அதனால் என்ன பலன்? அதுபோல நாம் ஒரு வேலையை செய்ய தொடங்கினால் நாமே முழுமையாக செய்ய வேண்டும். யாரோ செய்ததை நம்முடையது என்று பொய் சொல்லி பெருமைப்பட்டு கொள்ளக்கூடாது. இது மாதிரி கதை கேட்கணுன்னு நினச்சிங்கன்னா நோவா 16 யூடியூப் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்துடும். இந்த கதையை பொறுமையாக முழுமையாக கேட்டதுக்கு நன்றிங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் நோவா 16.